Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கும் குடமிளகாயும் வச்சு ஒரு அருமையான பொரியல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதிகமாக மசாலா எதுவுமே சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய பொரியல் ரெசிபி. இந்த பொரியல் சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ், ரசம் சாதம் எல்லாத்துக்கூடையும் ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. ஜஸ்ட்டு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செய்து முடிச்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு தோலோட 1-2 இடித்து வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கிடக்கூடாது, ஜஸ்ட் எண்ணெயில் லைட்டாக பரட்டி மட்டும் விடுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு மட்டும் பரட்டி விட்டாலே போதுமானது. இது கூட 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பெருசாக கட் பண்ணிட வேண்டாம், பொடி பொடியாக பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதை தண்ணியில் கழுவிட்டு நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கிற வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எண்ணெயிலேயே தான் குக் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி துளி கூட சேர்க்கவே கூடாது. அந்த எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கு, வெங்காயம், நம்ம சேர்க்குற பொருள் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிழங்கு வதங்க வதங்க வெங்காயமும் சேர்ந்து வதங்கி வந்துடும். ஃபஸ்ட்டே நீங்கள் வெங்காயத்தை ஃபுல்லாக வதக்கிட்டிங்கன்னா கிழங்கு வதங்கும் போது கருகின மாதிரி ஆகிடும். அதனால் வெங்காயத்தை லைட்டாக பரட்டி விட்டுட்டு கிழங்கோடு சேர்த்து வதக்கிடலாம். இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். சிம்மில் வந்து வேக வைங்க. இடையில இடையில திறந்து திறந்து கிளறி விடுங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக வெந்து வரும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு ரொம்ப பெருசாகவும் நறுக்கிட்டிங்கன்னா உள்ளெல்லாம் வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் சைஸில் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த டைம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதே நேரம் உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த எண்ணெயில் நல்லாவே வதங்கி வந்துருங்க. கரண்டி வச்சு லைட்டாக நசிச்சு பார்த்திங்கனாலே தெரியும் கிழங்கு வந்து நல்லா ஈஸியாக பிரியறதுக்கு வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட மசாலா ஐட்டம் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அப்போ தான் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடலாம்.
மசாலாவோட கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்தோடனே குடமிளகா நடுவில் இருக்கிற விதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கிழங்கு மசாலா எல்லாம் நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா கடைசியாக தான் குடமிளகாவை சேர்க்கணும். குடமிளகா சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இந்த டைமில் காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது தான் குடமிளகா நல்லா குக்காகி வரும், சவச்சவன்னு ஆகாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா பரட்டிட்டு ஒரு மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குடமிளகா உருளைக்கிழங்கு மசால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை தூவி கிளறி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு குடமிளகா பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. அதே நேரம் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குடமிளகாவில் விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால அடிக்கடி செய்து கொடுங்க. தனியாக பொரியல் செய்து கொடுத்தோன்னா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கோடு சேர்த்து செய்து கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டேஸ்டான குடமிளகா பொரியல் சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமான காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.